அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது தெரியாமல் இருக்குது. என்னென்னா ரெண்டு நாளாக வந்து லைஃப் தான் போட்டிருப்பேன், காணொளி போட்டிருக்க மாட்டேன். அது எல்லாருக்கும் தெரியும். அண்ட் அது என்ன காரணம், ஏன், எதுக்குன்னு லைஃப்லேயே சொல்லியிருப்பேன். அண்ட் எல்லோரும் கேட்டிருந்தீங்க Mayu எங்கேன்னு. Mayu வந்து சாரி ஒன் செகண்ட், Mayu வந்து அதனால தான் அவர் காணொலியில் வரலை. எல்லாரும் கேட்டிருந்தீங்க Mayu நான் எங்கே, Mayu நான் எங்கேன்னு. Mayu நான் இங்கே, அதான் காணொலியில் வரல. ஸோ இன்றைக்கி என்ன காணொலின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும் சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க. மேபி உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஒரு சவுண்ட் கேட்கும். அந்த சவுண்ட் என்னென்னு பார்ப்போம். ஒரு கஷ்டமான நிலைமை வந்துருச்சு. வருஷ கடைசியில் வந்து நினைக்காத அளவுக்கு ஒரு கஷ்டமான நிலைமை சூழ்நிலை வந்துருச்சு. யாரும் எதிர்பார்த்துருக்கல, நாங்கள் எதிர் ஆஃப்கோர்ஸ் யாரும் மீன்ஸ் நானும் சரி மயும் சரி எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதை என்ன விஷயம்னு காமிக்கிறேன். நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், உள்ளே அழுதுகிட்டு இருக்கேன். ஸோ என்னன்னு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்கு. ஒன் செகண்ட். என்னென்னா கிறிஸ்மஸ் கிஃப்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ போயிட்டு அந்த கிறிஸ்மஸ் கிஃப்ட்ஸை எடுத்துகிட்டு வந்தால் தான் பெல் அடித்தாங்க. இங்கே வந்திருக்கு, பார்ப்போம் யார் யாருக்கு என்னென்ன வந்திருக்குன்னு. மோஸ்ட்லி ஆன்லைன்லேயே நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் கிறிஸ்மஸ் அன்னைக்கு கொடுப்போம்னு. அண்ட் ஆனால் இன்னும் போயிட்டு கடையில் ஷாப் பண்ணணும். ஏன்னா ஒரு பெரிய ஃபேமிலினால போய் கடையிலே வாங்கணும். அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு காணொலி பதிவு செய்வேன். ஆனால் என்ன கிஃப்ட்னு சொல்ல மாட்டேன். அது கிஃப்ட் அன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணும்போது தான் பா காட்டுவேன். இப்போ நான் சொன்னேன்ல வீட்டில் ஒரு பெரிய ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்குன்னு, அதை காமிக்கிறேன் என்ன ப்ராப்ளம்னு. ஸோ என்ன ப்ராப்ளம்னு காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டுக்கு வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகுது. பாருங்கள் என்ன நடந்துருச்சுன்னு. இப்படி தான் எங்களோட வீடு இப்போ இருக்குது, தெரியுதா? அண்ட் எங்கிட்டு பாருங்க, ப்ளஸ் பாருங்க, இதுவும் இப்படி தான். சவுண்டுக்கு கேட்குதா தெரியாது, but wait one second, maybe இப்போ கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, என்ன ஆச்சுன்னா, நான் சொல்லியிருப்பேன் ரெண்டாவது மாடியில் வந்து தண்ணி பைப் உடைஞ்சதுனால எங்களோட வீடு வரைக்கும், நாங்கள் இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோர் தான், கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. நான் ஆல்ரெடி அது வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்ன ஆச்சுன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்தாங்க. வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு சொன்னாங்க, இது ஃபுல்லாக, அதாவது மேலே காட்டியிருப்பேன், அது வியா ரூமு சாமி, இது எல்லா இடமும் தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு. அதான் உண்மைதான். இதை ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணி என்னோட கேமரா சகலதும் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இன்சூரன்ஸ் சொல்லி தான் அதை கிளைம் பண்ணணும். பட் கேமராலேருந்து சகலதும் நனைஞ்சிருச்சு. அதனால தான் ஒழுங்காக காணொலியும் போட முடியல. எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாகவே போயிருச்சு. காரணம் என்னென்னா, இது செய்கிறதுக்கு தனியாக செய்கிறதுக்கு. பட் how somehow manage பண்ணியாச்சு. ஒன் வீக் ஹாலிடே எடுத்து நான் செய்துக்கிட்டு இருக்கோம். அப்போ சொன்னாங்க உடனே செய்யணும்னு. நான் விட விட ரொம்ப நடக்கும், ஏன்னா பைல்ஸ் வந்துடும், அதாவது பூஞ்சினம் பிடிச்சிரும். சரியா, ஈரப்பதமாக இருக்கும் போது பூஞ்சினம் பிடிச்சிரும். காரணம் என்னென்னா, ஹீட்டர் போட்டிருப்போம் வீட்டுக்குள்ளே. ஹீட்டர் போட்டிருக்கும் போது வெளியே வந்து கோல்டாக இருக்கும், ஹீட்டருக்கு அதுக்கு வந்து பூஞ்சினம் வந்துடும்னு. அப்போ நான் சொன்னேன், ஓகே ஃபைன், உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க. பட் எவ்வளவுனாலும் பரவாயில்ல. காரணம்னா எங்கள் நாங்கள் வீட்டுக்கு வந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது. ஸோ எவ்வளோ நாங்கள் செலவு பண்ணியிருப்போம். இன்சூரன்ஸ் மூலமாக தான் இது எல்லாம் எடுப்போம், பிரச்சனை இல்லை. ஆனால் கேமரா போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, சகலதும் ஒரு அகதி மாதிரி இருக்குது. என்னென்னா ஒவ்வொரு ரூம்ல இருந்து ரூமுக்கு வந்து திங்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே இருந்த திங்ஸ் ஃபுல்லாக இப்போ ஹோலில் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக் வேறு கிறிஸ்மஸ், என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. பேசாமல் வீடை விட்டுட்டு போயிடலாமான்னு அளவுக்கு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோத்துக்கு ஈரப்பதம். பட் இந்த இந்த நாட்டில் வந்து கவலைப்பட தேவையில்லை, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். எந்த நா வெளிநாட்டுலனாலே சொல்யூஷன் இருக்கும் தான். இப்போ ஸ்ரீலங்கால எல்லாம் கண்டிப்பாக வெள்ளம் பாய்ஞ்சவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு இந்த டைமில் எனக்கு யோசிக்க தோணுது. இது வந்து எப்படின்னா, இதுக்குள்ள வார்ம் காற்று போய்கிட்டு இருக்கு இந்த பைப்பால். அண்ட் இந்த மிஷின் வந்து தண்ணி இழுத்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி இங்கே பாருங்க, இவ்வளோ தண்ணி வந்துருச்சு, சரியா தெரியுதா? இந்த தண்ணி எடுத்து நான் ஊற்றிக்கிட்டு இருக்கணும். பட் இப்போதைக்கு ஃபில் ஃபுல் ஆகலை. ஸோ ஃபுல் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு விஷயந்தான், twenty four by seven work பண்ணிக்கிட்டு தான் இருக்க போது. எவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் ஒர்க் பண்ண வைக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு அது வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். அதனால நானும் விட்டுட்டேன். டோரை கூட கலட்டி வெளியே தான் வச்சுருக்காங்க. கீயை கூட இதில் தான் வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
கீயை மட்டும் எடுத்துட்டு வரேன். அண்ட் அதான் இப்போ ரூம்ஸ் வந்து என்ன சொல்றது, எல்லா ரூம்ஸும் வந்து யூஸ் பண்ண இல்லாம நிலைமையில இருக்கு. எல்லா ரூம்ஸ்லையும் இந்த இப்படி இப்படி மிஷின்ஸ் வச்சிருக்காங்க. ஹால் ஹால் அண்ட் கிச்சன் தவிர்த்து, ஹால் கிச்சன் பாத்ரூம் தவிர்த்து மிச்சம் எல்லாம் இப்படி பெயிண்ட் எல்லாம் எடுத்து நெக்ஸ்ட் வீக் வந்து பெயிண்ட் பண்ணிடும். ட்ரை ஆகிக்கிட்டு வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ வியாட ரூமுக்கு போகும்போதெல்லாம் அந்த தண்ணி ஸ்மெல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரியா இப்போ லைட்டாக இருக்கு, but much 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 better. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது உங்களுக்கு சின்னதாக தெரியலாம், பட் it's not சின்னது கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு சேதாரம் தான். சின்ன சேதாரம் மாதிரி தெரியலாம், பட் இது ஒரு பெரிய ஒரு சேதாரம் தான். நல்ல ஒரு கெட்டதுல நல்லது நடந்தது என்னன்னா, உடனே அவங்க பார்த்தாங்க. எனக்கு கால் வந்துச்சு, இப்போ உங்களோட வீட்டுக்கும் இப்படி தண்ணி வந்துச்சுன்னு. நான் சொன்னேன், இல்லை எங்களோட வீட்டுக்கு தண்ணி வரலன்னு. அப்போ அவன் வந்து செக் பண்ணான். இதை ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது ஃபுல் திங்ஸ் நனைஞ்சிருச்சு. அதாவது பின்னுக்கு போட்ட வைக்கிற அளவுக்கு நனைஞ்சிருச்சு. வருஷத்துக்கு முன்னே இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு ஒரு சின்ன ஒரு கவலை தான். பட் ஏதோ ஒரு காரணத்துல தான் இது நடந்திருக்குன்னு நான் நம்புறேன். இப்போ இது முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நானும் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் மைக்கிட்ட, ஹோம் டூர் போடணும் ஹோம் டூர் போடணும்னு. அந்த ஹோம் டூர் போடுறதுக்குள்ளே இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிக்கிறவங்க கிட்ட சொல்லுவோம், எல்லாம் பெயிண்ட் அடிச்சு தருவாங்க, எல்லாம் க்ளீன் பண்ணி தருவாங்க. அவங்க எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நாம கண்டிப்பா ஒரு ஹோம் டூர் போடுறோம். ஸோ இந்த காணொளி உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல பிடிச்சிக்கணும்னு நம்புறேன். எங்களோட கஷ்டத்தை பதி பகிர்ந்து பகிரணும்னு தோணிச்சு பகிர்ந்தேன். இதனால தான் ரெண்டு நாளும் அவளுங்க காணொளி போட முடியலன்னு. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் கவனமா ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru. Bye, take care.